ஹலோ பைசலம் வியூவர்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஏற்காடு போகிற வழியில் லா காலேஜ் பக்கத்தில் லொக்கேட்டாக இருக்க தேவி மாயம்மாள் அவங்களோட ஜீவசமாதி ஆசிரமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ தேவி மாயம்மாள் அவங்களுடைய ஜீவசமாதியோட ஓப்பனிங் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறரைலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும். ஆஃப்டர்நூன் நாலு மணிலேருந்து நைட்டு ஏழரை வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும்.
மாயம்மாள் அவங்களுடைய ஜீவ சமாதிக்கு வரவங்களுக்கு எல்லாமே மன நிம்மதியும் ஆன்மீக சக்தியும் கிடைக்கும் நம்பப்படுது. இங்க வந்திருக்கவங்க எல்லாமே மன அமைதியும் லைஃப்ல நிறைய நல்ல மாற்றங்கள் நடந்திருக்கும்னு சொல்றாங்க. மாயம்மா அவங்க தன்னோட உயிரை தியான நிலைக்கு கொண்டு சென்று jeeva samadhi அடைஞ்சிருக்காங்க. அவங்களோட சமாதி தான் இன்னைக்கு புனித தலமா மாறி நிறைய பேர் வழிபட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா சேலம் மக்கள். சேலம் மக்கள் மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. மாயம்மா அவங்க ஒரு மகா சித்தர்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. தியானம், தவம், கருணை இது மூணுக்காகவும் தன்னோட வாழ்நாள் முழுசுமே அர்ப்பணிச்சாங்க. மக்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்திருக்காங்க. கஷ்டப்படுற உயிர்களுக்கெல்லாம் ஆறுதலாகவும் இருந்திருக்காங்க. தன்னை கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆன்மான்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளும் இங்க வர மக்கள் எல்லாம் மாயம்மாள் அவங்களுடைய சமாதிக்கு விளக்கேத்தி பூ வச்சு வணங்குறாங்க. இந்த வீடியோல மாயம்மா அவங்களோட ஜீவ சமாதி பத்தியும் பார்த்தோம், அதனோட சிறப்புகளை பத்தியும் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கணும்னா பைசலம் லைன் ஃபாலோ பண்ணிக்கோங்க.